மரணித்தவர்களுக்காக, மௌத்தா போனவங்களுக்காக குர்பானி கொடுக்கலாமா? நம்மள நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்குது. மௌத்தா போயிட்டாங்க, அத்தா அம்மா அண்ணன் யாராவது வஃபாத் ஆயிட்டாங்க, இப்போ இவங்களுக்கு குர்பானி கொடுக்க முடியுமா? குர்பானி கொடுக்கலாமான்னா தாராளமாக குர்பானி கொடுக்கலாம், குர்பானி கொடுக்கலாம், எந்த ஒரு தவறும் இல்லை, குர்பானி கொடுக்கலாம். ஆனால் இதில் வந்து ரெண்டு சட்டங்கள் இருக்குது, ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்கணும். மரணித்தவர், மௌத்தா போனவர், முதல் சட்டம் கவனிங்க. மௌத்தா போனவர் வசியத் செஞ்சுட்டு போயிருக்காரு. இதே மாதிரி நான் நம்ம அத்தாவும் அம்மாவும் மௌத்தா போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, ஏம்மா நான் மௌத்தா போனதுக்கு பிறகு எனக்கு ஒரு ஆடு வருஷம் வருஷம் குர்பானி கொடுத்துரு அப்படின்னு வசியத் செஞ்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த வசியத்துக்கு பிறகு நம்ம அத்தாவுக்காக வேண்டி, நம்ம அம்மாவுக்காக வேண்டி, இறந்தவங்களுக்காக வேண்டி குர்பானி கொடுக்குறோன்னா அந்த குர்பானி பிராணியினுடைய கறியை நம்ம சாப்பிட்றது ஹராம். நம்ம சாப்பிட்றது ஹராம், நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்க வசியை செஞ்சுட்டு போயிட்டாங்க, புரியுதா? நான் மௌத்தா போனதுக்கு பிறகும் எனக்கு வேண்டி குர்பானி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அதனால குர்பானி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கறியை நம்ம சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இது முதல் சட்டம். ரெண்டாவது சட்டம் என்னன்னா, வசியத்தெல்லாம் செய்யலை, ஆனால் நம்ம விருப்பப்பட்டு கொடுக்குறோம். அம்மாவுக்கு வேண்டி கொடுக்கணும், அத்தாவுக்கு வேண்டி கொடுக்கணும், அந்த நன்மைகள் அவங்களுக்கு போய் சேரணும். வசியத்தில் நம்ம விருப்பப்பட்டு கொடுக்குறோம். இப்போ இந்த பிராணியினுடைய கறியை நம்ம சாப்பிடலாம்னா இது சாப்பிடலாம், இது என்ன செய்யலாம், சாப்பிடலாம். அப்போ மரணித்தவர்களுக்காக குர்பானி கொடுக்க முடியும். அதில் இந்த ரெண்டு சட்டங்களை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும்.